இவங்க கூட ரெண்டு அட்வொகேட்ஸ் வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட பேசி பார்ப்போம். எல்லாருமே ஹைகோர்ட்ல ப்ராக்டிஸ்.
மேடம், என் பேர் முத்துக்குமார், ஹைகோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். சார் பேர், இவர் பேர் ஜெகன். இவருடைய கிளைண்ட் தான் இவங்க.
இப்போ இந்த பொண்ணுக்கு நீங்கள் ஏன் சப்போர்ட் பண்ணுறீங்க?
இவங்க வந்து இவர் கிளைண்ட்டாக வந்தாங்க.
கிளையண்ட். ஓ, ஓகே.
கிளைண்ட்டாக வந்ததால் இந்த கேஸை பார்க்கும்போது நான் வந்து இவர் கூட டூ தௌசண்ட் நைன்லேருந்து ட்ராவல் ஆகிறேன். இவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோடய ஜூனியரோட என் தம்பி மாதிரி. இவனுக்கு கை இதானதால் என்னை அனுப்புகிறான், என்னை அனுப்புகிறார்.
ஸோ எவ்வளோ நாளாக இந்த கேஸ் போயிட்டுருக்கு?
மோர் தென் ஒரு த்ரீ இயர்ஸ் நான் தாங்க from two thousand twenty three onwards நான் தாங்க அவங்கள பார்த்துட்டு.
அந்த டுவெண்ட்டி த்ரீல என்னவா இருந்தது கேஸு?
ஸோ கம்ப்ளைண்ட் கொடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி சிஎஸ்ஆர் அசைன் பண்ணி.
என்ன கம்ப்ளைண்டாக இருந்தது?
ஸோ இதே சேம் இவங்க சொன்ன அலிகேஷன் சேம் அன்றைக்கே வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாக First time day one.
இது செகண்ட் டைம் அபார்ஷன் ஆன போலா? first Time. நான் என்ன கேட்குறேன், இத்தனை மூணு தடவை இப்படி க மிதிச்சு அபார்ஷன் பண்ண, is it not an attempt to murder?
Yes yes madam.
It's a murder case.
இன்னொரு விஷயம், இவங்க சொல்லாமல் விட்டாங்களா இல்லை சொல்லிட்டாங்களான்னு தெரியல. அவங்க வந்து லாஸ்ட்டு வந்து சரவணகுமார் வந்து பேசும்போது என் ஃபோர் போலீஸ் ஸ்டேஷனில் என்ன தான் அனுப்புகிறார் இவர்.
Saravanakumar வந்து அக்காவோட ஹஸ்பண்ட்.
அவருடைய மாமா ஒரு அட்வொகேட், இப்போ தான் முடித்தார். ப்ராக்டிஸ் அட்வொகேட்டான்னு தெரியல, பட் டூ வீலர் ஷோரூம் வச்சுருக்காரு, ஒரு ஓல்டு ஷோரூம் இப்போ தான் முடித்தார். ஓகே, அவர் வந்து என் ஃபோரில் பேசுகிறார், செட்டில்மெண்ட் பேசுகிறார். நான் சொன்னேன், செட்டில்மெண்ட் பேசுகிற இடம் இது இல்லை. அவங்க வயசு அஞ்சு மாதம், ரெண்டா ரெண்டு குழந்தையில ஒரு குழந்தை இறந்துடுச்சு. அது எப்படின்னு தெரியல எனக்கு. ஏன்னா நான் கொஞ்சம் நடுவில் ட்ரா அந்த அஞ்சு மாதம் குழந்தைய நீங்கள் கொஞ்சம் சைன் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம பேசலாம். ஆனால் சைன் பண்ணாமல் ரெண்டு குழந்தை மேடம்,
ஓ, ஒரு குழந்தை வயிற்றுல இருந்ததா?
ரெண்டு குழந்தை இருந்துச்சு மேடம்.
மொத்தம் ரெண்டு ரெண்டு கரு.
ஒன்று ஒன்று அபார்ட் ஆகிடுச்சு. ஒன்று கொஞ்சம் கையெழுத்து போட்டு எதனாச்சும் ட்ரீட்மெண்ட் போட்டு காப்பாத் ஓ அதை நிற்க வைக்கலான்ட்டு சொன்னாங்க. அதுக்கு கையெழுத்து போட வீட்டில் அவர்
அப்புறம் அந்த குழந்தையும் போயிடுச்சு.
ஒரு குழந்தைய அஞ்சு மாதம் கர்ப்பத்தை எடுத்து தனித்தனியாக டேபிளில் வச்சாங்க ட்ரேல.
அதுவும் மொத்தமாக போயிடுச்சு.
அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து இந்த கேஸ்குள்ளேயே ஃபுல்லாக வந்தேன்.
இது இம்மீடியட்டாக அரெஸ்ட் பண்ண முடியாதுங்களா?
அதுக்கப்புறம் அதுதான் மேடம் சட்டம், அதுதான் ஒரு சைக்கிள் மேடம். இந்த இடத்துல எந்த இடத்துல போனாலும் பிஎன்சி ஆக்ட் இப்போ தான், பிஎன்எஸ்எஸ்சி ஆக்ட் இப்போ தான் மேடம் வருது.
What is that B N S?
Bharatiya Nyayik Sanhita B N S.
அதில் என்னென்னா போட்டுட்டாங்க.
ஐபிசியை வந்து ஆல்டர் பண்ணி பிஎன்எஸ்ஸாக போட்டிருக்காங்க.
ஒத்துக்கிறேன் நான். ஆனால் இந்த கேஸை பற்றி நான் சொல்கிறேன். இந்த இந்த பெண்கள் ஆ அது மட்டும் இல்லை, ஒரு பெண்ணுக்கு உடல் ரீதியாக பாதிப்பு ஜாஸ்தி இல்லையா?
இந்த கேஸில் வந்து இவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, பயங்கரமான பாதிப்பு.
பாதிப்பு இந்த பொண்ணு பொறுத்த வரைக்கும் இதுக்கு மேலே துன்பம் அனுபவிக்க முடியாது, அவ்வளோ அனுபவிச்சிருக்கா. ஸோ இங்கே நம்ம ஆணையும் பெண்ணையும் கம்பேரே பண்ண முடியாது இல்லையா? இது என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மர்டர் கேஸ்.
எஸ், அந்த மர்டர் கேஸ்க்கு எஃப்ஐஆர் போட்டாங்க, அவங்க பயந்துட்டாங்க. அங்கேயும் போலீஸ் வந்து அவ்வளோ ஃபேராக வந்து டீல் பண்ணாங்க. இன்னொரு ஒரு இது, பெண்கள் தெரியாத ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. டிவோர்ஸ் ஆகாத வரைக்கும் அவங்க கணவர் வீட்டில் இருக்கலாம்.